வணக்கம் மக்களே. சுவையான கோழிக்கறியை எதிர்பார்க்கும் போது கடினமாக அல்லது உலர்ந்த கோழி துண்டுகளை சாப்பிடுவது எவ்வளவு ஏமாற்றமாக இருக்கும் தெரியுமா? பிரியாணி, கறி, grill எதுவாக இருந்தாலும் கோழி மென்மையாகவும் சாறு நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். ஆனா ரகசியம் என்னவென்றால் இது ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அல்ல. சில அடிப்படை விதிகள் மட்டும் தெரிந்தால் போதும். இன்று நான் உங்களுக்கு 10 டிப்ஸ் சொல்கிறேன். இதை பின்பற்றினால் உங்கள் கோழி எப்போதும் பர்லெக்காக மென்மையாக இருக்கும். முதல் டிப் தொடங்குவதற்கு முன்பேதான் கோழியின் தரத்தை கணிக்கவும். புதிய நல்ல தரமான கோழியை தேர்வு செய்யுங்கள். ஃப்ரெஷ் சிக்கன் நிறம் சற்று இளஞ்சிவப்பாக இருக்கும். ரகசியம் எண் 1, வெட்டும் முறை. கோழியில் நார் இலைகள், அதாவது ஃபைபர்ஸ், ஒரு திசையில் இருக்கும். அந்த இலைகளை குறுக்காக வெட்டினால் சாப்பிடும்போது அது எளிதில் கிழிந்து மென்மையாக இருக்கும். நீளவாக்கில் வெட்டினால் அது கடினமாகவும் நாராகவும் இருப்பதை உணரலாம். ரகசியம் எண் 2, சுத்தம் செய்யும் முறை. கோழியை தண்ணீரில் நன்றாக கழுவி கடைசியில் ஒரு சிட்டிகை வினிகர் அல்லது எலுமிச்சை ரசம் கலந்து தண்ணீரில் மூழ்க வைக்க வேண்டும். இது அசிங்கமான மணத்தை நீக்கி மாமிசத்தை மென்மையாக்கும் ஆரம்பப்படி. இப்போது வருகிறது ராஜா, மேரினேட் செய்தல். இதுதான் மென்மைக்கான முக்கிய ரகசியம். ரகசியம் எண் 3, தயிர், யோகட் அல்லது லெமன் ஜூஸ். தயிரில் உள்ள அமிலம் மற்றும் என்சைம்கள் மாமிச நார்களை உடைத்து மென்மையாக்கும். எலுமிச்சை ரசமும் இதே வேலையை செய்யும். ரகசியம் எண் 4, நைச்சுரம் திரிப்ஸ், நேச்சுரல் டெண்டரைசர்ஸ். பச்சை பப்பாளி. ஒரு சிறிது பப்பாளி பேஸ்ட் போடுங்கள். இதில் உள்ள என்சைம் சூப்பர் வேகமாக மென்மையாக்கும். 15-20 நிமிடம் போதும், அதிகமாக விடக்கூடாது. பேக்கிங் சோடா, ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா 15 நிமிடம் மட்டும் போடுங்கள். பின்னர் நன்றாக கழுவவும். இது மிகவும் எஃபெக்டிவ். ரகசியம் எண் 5, நேரம் கொடுங்கள். மேரினேட் செய்த பிறகு குறைந்தது 30 முதல் 60 நிமிடம் ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்க வேண்டும். ஓவர் நைட் வைத்தால் பெஸ்ட். நேரம் கொடுக்கும் போது சுவையும் மென்மையும் உள்ளே ஊடுருவும். மேரினேஷன் பர்ஃபெக்ட் ஆனாலும் சமைக்கும் போது தவறு செய்தால் எல்லாமே பால். ரகசியம் எண் 6, அதிக தீயில் வேக வைக்கக்கூடாது. கோழியை பேனில் அடைத்து நடுத்தர தீயில் மட்டுமே வேக வைக்கவும். அதிக தீயில் வெளிப்புறம் கருகி உள்ளே பச்சையாகவோ அல்லது உலர்ந்ததாகவோ இருக்கும். ரகசியம் எண் 7, பேனை நிரப்பக்கூடாது. பல துண்டுகளை ஒரே சமயத்தில் ஒரு ஸ்மால் பேனில் போட்டால் அதன் வெப்பம் குறையும். கோழி தன் சாறுகளை வெளியே விட்டு ஸ்டியூ ஆகும். அதனால் ஸ்பேஸ் விட்டு விட்டு வறுக்கவும் வேக வைக்கவும். ரகசியம் எண் 8, ஓய்வு கொடுங்கள். கோழியை சமைத்து முடித்தவுடன் உடனே வெட்டக்கூடாது. 5-10 நிமிடம் ஒரு பிளேட்டில் வைத்து ஓய்வு கொடுங்கள். இந்த நேரத்தில் சாறுகள் மீண்டும் மாமிசத்தில் சமநிலை பெறும். இதனால் நீங்கள் வெட்டும் போது சாறுகள் வடியாமல் கோழி மென்மையாக இருக்கும்.
சில குறிப்பிட்ட டிஷ்களுக்கான ஸ்பெஷல் டிப்ஸ். கோழிக்கறி. கோழியை முதலில் லைட்டாக வறுத்து எடுத்து வைத்து கறி தயாரித்த பின் கடைசி 10-15 நிமிடத்தில் மட்டும் சேர்க்கவும். இதனால் கோழி அதிக நேரத்தில் கொதிக்காமல் மென்மையாக இருக்கும். கோழி பிரியாணி. கோழியை சுமார் 70-80% மட்டுமே முதல் நிலையில் சமைத்து பின்னர் தம்மில் போடவும். தம்மின் வெப்பத்தில் அது முழுவதுமாக சமைத்து மென்மையாகும். Grill R fried chicken. ஊற வைத்த கோழியை சமைப்பதற்கு முன் கார்ன்ஃப்ளவர் அல்லது ரைஸ் ஃப்ளார் சிறிது சேர்த்து கலக்கவும். இது ஒரு கிறிஸ்பி கோட்டிங் தந்து உள்ளே உள்ள ஈரத்தை பாதுகாக்கும். சரி மக்களே, இன்று நம்ம பார்த்த முக்கிய ரகசியங்களை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது, நார்களை குறுக்கே வெட்டுங்கள். இரண்டாவது, வினிகர் அல்லது லெமனால் கழுவுங்கள். மூன்றாவது, தயிர் அல்லது இயற்கை மென்மையாக்கிகள், அதாவது பப்பாளி ஆர் பேக்கிங் சோடா பயன்படுத்துங்கள். நான்காவது, மேரினேஷனுக்கு நேரம் கொடுங்கள். ஐந்தாவது, நடுத்தர தீயில் சமைக்கவும். ஆறாவது, பேனை நிரப்ப வேண்டாம். ஏழாவது, சமைத்த பின் கோழிக்கு ஓய்வு கொடுங்கள். இந்த எளிய விதிகளை பின்பற்றினால் உங்கள் கோழி எப்போதும் ரெஸ்டாரண்ட் லெவல் மென்மையில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் உங்கள் கோழிக்கறியை மேம்படுத்த லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற ரகசிய குக்கிங் டிப்ஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கமெண்டில் உங்களுக்கு வேலை செய்த மற்றொரு கோழி டிப்ஸை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.